அம்பிகா முதல் பிரியா பவானி சங்கர் வரை ஈசிஆர் ரோடு, பண்ணை வீடு, vadivelu ரைடு, போட்டு உடைத்த நடிகர். என்னப்பா தலைப்பே வித்தியாசமாக இருக்குன்னு பார்க்குறீங்களா? வாங்க இதுக்குள்ளே என்ன இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். திரைப்படங்களில் காமெடியனாக ரசிகர்களை சிரிக்க வைக்கும் நடிகர் வடிவேலுவா இப்படி நிஜ வாழ்க்கையில் மோசமானவராக இருக்கிறார் என்று நீங்களே வியந்து போவீர்கள். இங்கு வடிவேலுவை பற்றி அவருடன் நடித்த, அவருடன் பழகிய நடிகர்களே மோசமான கருத்துக்களை கூறுகிறார்கள். அந்த வகையில் நடிகர் வடிவேலுடன் பல படங்களில் நடித்திருக்கும் நடிகர் பயில்வான் ரங்கநாதன் சமீபத்தில் பேசிய பேட்டி ஒன்றில் வடிவேலுவின் லீலைகள் குறித்து அவருடைய பண்ணை வீட்டில் நடிகைகளை அழைத்துச் சென்று விடிய விடிய இருந்துவிட்டு விடிந்த பிறகு அனுப்பி வைக்கும் பழக்கம் குறித்து பேசியிருப்பது பெரும் சர்ச்சையை கிளப்பியுள்ளது. நடிகர் vadivelu தன்னுடைய பதின்ம வயதில் நடிகை அம்பிகாவுடைய மிக தீவிர ரசிகராக இருந்திருக்கிறார். ஒரு கட்டத்தில் நடிகர் vadivelu காமெடி நடிகராக சினிமாவில் கலக்கி கொண்டிருந்த பொழுது நடிகை அம்பிகா ஃபீல்ட் அவுட் ஆகியிருக்கிறார். அந்த நேரத்தில் நடிகை அம்பிகாவுக்கு பட வாய்ப்பு கொடுப்பதாக அழைத்து வந்து அவரை தன்னுடைய பண்ணை வீட்டிற்கு அழைத்துச் சென்று விடிய விடிய டிஸ்கஷன் நடத்தியிருக்கிறார் என பரபரப்பான ஒரு குற்றச்சாட்டை வைத்திருக்கிறார் பயில்வான் ரங்கராஜன். இதெல்லாம் தாண்டி அம்பிகாவிற்கு கோடிக்கணக்கில் பணம் மற்றும் சொகுசு பங்களா ஆகியவற்றையும் வாங்கி கொடுத்திருக்கிறார் என்று கூறப்படுகிறது. ஒரு கட்டத்தில் எனக்கு இந்த நடிகைதான் ஹீரோயினாக வேண்டும் என்று தயாரிப்பாளர்களை அதட்டி கேட்கும் அளவுக்கு வளர்ந்தார் நடிகர் vadivelu. நடிகைகள் சதா, ஸ்ரேயா, கவர்ச்சி நடிகை சோனா, சொர்ணா மேத்யூஸ், கும்தாஜ், மும்தாஜ், மோனிகா இப்படி பல்வேறு நடிகைகளை தன்னுடைய சிபாரிசின் பேரில் தீவிரமாக நடந்த டிஸ்கஷன் அதற்கு பிறகு வாய்ப்பு வாங்கி கொடுத்திருக்கிறார் என கூறியிருக்கிறார் ரங்கநாதன். இதைவிட கூத்து என்னவென்றால், சமீபத்தில் நடிகை பிரியா பவானி சங்கருடன் டிஸ்கஷன் செய்யலாம் என்று தயாரிப்பாளரிடம் முரண்டு பிடித்திருக்கிறார் என சொல்லப்படுகிறது. நாய்சேகர் ரிட்டர்ன்ஸ் என்ற திரைப்படத்தில் நடிகர் vadivelu நடித்திருந்தார். நடிகை பிரியா பவானி சங்கர் ஹீரோயினாக ஒப்பந்தம் செய்தால்தான் நான் நடிப்பேன் என்றெல்லாம் கூட தயாரிப்பாளரிடம் முரண்டு பிடித்திருக்கிறாராம் நடிகர் vadivelu. இதெல்லாம் நாங்கள் கூறலைங்க, நடிகர் பயில்வான் ரங்கராஜன் தான் கூறுகிறார். ஆனால் நடிகர் வடிவேலுவின் டிஸ்கஷனுக்கு எல்லாம் பிரியா பவானி சங்கர் ஒத்துவர மாட்டார் என்பதால் வேறு சில ஹீரோயின்களை ஒப்பந்தம் செய்து படத்தை முடித்திருக்கிறார்கள் படக்குழுவினர்கள்.
சில ஹீரோயின்களை ஒப்பந்தம் செய்து படத்தை முடித்திருக்கிறார்கள். இப்படி இருக்க இவர் நடிப்பில் வெளியான இம்சை அரசன் இருபத்தி மூன்றாம் புலிகேசி படத்தின் இரண்டாம் பாகம் ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய எதிர்பார்ப்புடன் உருவாகத் தொடங்கியது. ஆனால் இடையிலேயே படம் நின்று போனது. இதற்கு காரணமும் ஹீரோயின் சமாச்சாரத்தில் நடிகர் வடிவேலு விடாப்பிடியாக இருந்ததுதான் என்று கூறுகிறார்கள். ஏற்கனவே இம்சை அரசன் இருபத்தி மூன்றாம் புலிகேசி முதல் பாகத்தில் இடம்பெற்றிருந்த மூன்று நடிகைகளுடன் நடிகர் வடிவேலு பயங்கரமாக டிஸ்கஷன் நடத்தியிருக்கிறாராம். இப்படி வடிவேலு பற்றிய சில அந்தரங்கமான விஷயங்களை போட்டு உடைத்துள்ளார் பயில்வான் ரங்கநாதன்.